வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மனவேதனை. செய்தி சேகரித்த ஊடகவியலாளருக்கு அச்சுறுத்தல். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்ற விசேட நடமாடும் கால்நடை வைத்திய நடவடிக்கை. அகற்றப்படாத குப்பைகளால் நோய் பரவும் அபாயம்.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கிராம அலுவலர் தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த கிராம மக்கள்,
நான் சசிகுமார் ஜிஎஸ்வி கதைக்கிறேன். பத்திராயிலிருந்து. முதல் அழிவுக்கே எங்களை வீட்டில் ஃபுல்லாக தண்ணி தகரம் ஃபுல்லாக பறந்தது. இரண்டு முறையும் நான் போய் ஜிஎஸ்கிட்ட சொல்லி எனக்கு பார்க்கவே இல்லை. நாங்கள் அஞ்சு நாளாக இடம்பெயர்ந்து போய் வேற ஒரு இடத்துல இருந்துட்டு வந்து நாங்கள் போய் சொல்லியும் அவள் நம்ப இல்லை. எந்த ஒரு இப்போ நிவாரணம் கொடுத்தும் எந்த ஒரு நிவாரணமும் எங்களுக்கு தர இல்லை. மூத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை இருக்குதுன்னு சொல்லி கேட்க திருப்பி விட்டவ. அதே நிலைமையில ஆம்பளை பிள்ளை இருக்கிற பகுதி எல்லாருக்கும் நலம்புரி வந்து கொண்டு இருக்கு.
யாழ் மாவட்டம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவு ஜே நானூற்றி இருபத்தி ஒன்பது வத்திராயன் கிராமத்திலிருந்து முத்தையா அசோக்குமார் கதைக்கிறேன். நான் மீள்குடியேற்றம் செய்ததுக்கு பிற்பாடு இந்த கொட்டகை வீட்டில் தான் நான் வசித்து வருகிறேன். கடந்த காலங்களில் எனக்கு கால் இழக்கூடிய மாதிரி இருந்ததால் நான் எந்த ஒரு கொடுப்பனவுகளையும் எதிர்பார்த்து இவ்வளோ காலமும் நான் இருக்க இல்லை. இப்போ எனக்கு என்னுடைய காலில் ஒரு காலில் இரண்டு விரலும் மற்ற காலில் குதிப்பகுதியும் முற்றுமுழுதாக அகற்றப்பட்டு அனைத்து வருத்தங்களோடையும் நான் இருக்கும் வேளையிலும் இப்பொழுது வெள்ளத்தில் மூழ்கி என்னுடைய வீடு முற்றாக வெள்ளத்தில் தாண்டு போய் கிடக்குது. எனவே அரசு அதிகாரிகளிடம் சென்று கூறிய பொழுதும் எங்களுடைய கிராம உத்தியோகத்தர் வத்திராயன் கன நாளைக்கு பிறகுதான் வருகை தந்திருந்தார். இந்த வெள்ள குளிருக்குள்ளேயும் நாங்கள் இருந்தபோது வந்து எதுவுமே பார்க்கவில்லை. நாங்கள்.
நான் பத்திரானிலிருந்து மகாலிங்க பரஞ்சோதி அம்மா காய்க்கிறேன். எங்களுக்கு வீடு தரையில்லை, தற்காலிக வீடும் தரையில்லை, நிரந்தர வீடும் தரையில்லை. எங்களுக்கு பிள்ளை குட்டிகளும் இல்லை. இந்த பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்ததுங்க. இந்த சிவர் ஃபுல்லாக தண்ணி கூட முழுக்க வளவு ஃபுல்லாக தண்ணி இப்போ வற்றிட்டுது. நான் ஈய சட்ட சொல்ல ஈய சொல்கிறோம், அது வீடு பக்கத்து வீட்டில் இருக்கட்டும், அவங்க பக்கத்து வீட்டில் இருங்கோன்னு சொல்லிச்சேன். அவள் பக்கத்து வீட்டு வாடகை கொடுத்துட்டு போட்டால் இருங்கோன்னு சொல்லிட்டு சாமானும் தரோம், உங்களுக்கு சாமான் ஒன்றும் தரையிலான்னு சொல்லி வெள்ளத்துக்கு வந்து நாங்கள் தங்கச்சி வீட்டை தான் போய் ரெண்டு நாளாக படுத்து நாங்கள் தாய் தலானி எல்லாம் அங்கேயும் இருக்கு, அங்கே படுத்துட்டு வந்து நாங்கள் நீங்கள் இடம் பெறலை, நீங்கள் பக்கத்து வீட்டில் தண்ணி ஏண்டா இருங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒன்றும் தரவும் இல்லை. நேற்று மட்டும் இவ்வளோ காலம் வர இல்லையாவா, நேற்று வந்து மேல் மேல் மூவட்டை மட்டும் படம் எடுத்துட்டு போகிறோம் வெளி ரோட்டில் நண்டு.
இதே நேரம் மக்களின் வேண்டுதலின் பேரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வத்திராயன் பகுதியில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர் மீது வத்திராயன் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் மிரட்டல் விடுத்திருப்பதாகவும் ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்கள் பாரிய இழப்பை சந்தித்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கான இலவச சிகிச்சை அளிக்கும் நடமாடும் சேவை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாவட்ட ரீதியில் மன்னார் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள பிரதி பணிப்பாளர் கனியூர் பேபித்துரை வின்சென்ட் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்கள் பாரிய இழப்பை சந்தித்துள்ளனர். மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு, மடு ஆகிய ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. குறிப்பாக ஆடு, மாடு, கோழி, பன்றி, எருமை மாடு போன்ற இழப்புகளை பண்ணையாளர்கள் சந்தித்துள்ளனர். குறித்த பண்ணையாளர்களின் எஞ்சிய உயிரினங்களை பாதுகாக்கும் வகையிலும் பண்ணையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையிலும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாவட்டம் முழுவதும் கால்நடை வைத்தியர்கள் ஆறு பேர் உள்ளடங்களாக மிருக வைத்திய குழு ஒன்றை அமைத்து ஆறு குழுக்களாக வெவ்வேறு இடங்களில் இலவச கால்நடை வைத்திய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய அமைச்சு, கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம், இலங்கை கால்நடை அரச வைத்திய சங்கம் ஆகியோர் அனுசரணை வழங்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட பண்ணையாளர்கள் தொடர்ந்து தமது தொழிலை முன்னோக்கி செல்வதற்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை வீதிகளில் குப்பைகள் நிறைந்து காணப்படுகின்றன. அண்மையில் இலங்கையை தாக்கிய டிவ்வா புயலாலும் தொடர்ந்து பெய்த மழையாலும் ஏற்பட்ட வெள்ளத்தினால் குறித்த பிரதேசத்தில் நீருடன் குப்பைகள் வீதிகள் மற்றும் குடிமனைகளுக்குள் அடித்து வரப்பட்டு குப்பை கூடாரமாக அப்பிரதேசம் மாறியிருந்தது. வடமராட்சி கிழக்கு கடற்கரை வீதியில் பயணிக்க முடியாத நிலையில் தற்பொழுது குப்பைகள் தேங்கி காணப்படுகின்றன. இதனால் அருகில் வசிக்கும் குடும்பங்களுக்கு டெங்கு நோய் பாதிப்புகள் மற்றும் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது. இது தொடர்பில் மக்கள் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபையின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இன்று வரை அவை சுத்தம் செய்யப்படாமல் இருப்பது கவலைக்குரிய விடயமே.
டொரண்டோவின் நோர்த் யோர்க் பகுதியில் நிகழ்ந்த பல வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். பிரெஞ்சு அவென்யூ வெஸ்டுக்கு தெற்கே அமைந்துள்ள அரோ ரோட் மற்றும் டியர் ஹைட் கிரசன்ட் சந்திப்பில் இரவு ஒன்பது முப்பது மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக டொரண்டோ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த ஒருவர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் உயிருக்கு ஆபத்து இல்லாத காயங்களுடன் மற்றும் இருவர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்தில் சரியாக எத்தனை வாகனங்கள் ஈடுபட்டுள்ளன என்பது குறித்தும் விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்தும் உடனடி தகவல் வெளியாகவில்லை. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் நடந்து வருகின்றன. உலகின் தலை சிறந்த கால்பந்தாட்ட வீரர்களில் ஒருவரும் அர்ஜென்டினாவை FIFA twenty twenty two கால்பந்தாட்ட உலக சாம்பியனாக்கிய அணித்தலைவருமான லியோனல் மெஸ்ஸியை அருகிலிருந்து பார்க்க முடியாத இந்திய ரசிகர்கள் ஆத்திரமடைந்துள்ளனர். லியோனல் மெஸ்ஸி பதினான்கு வருடங்களுக்கு பின்னர் இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ளார். அவரது மூன்று நாள் விஜயத்தில் ஒரு பகுதியாக இன்று சனிக்கிழமை காலை கொல்கத்தா நகருக்கு சென்றிருந்தார். அங்கு அவருக்கு இந்திய கால்பந்தாட்ட ரசிகர்கள் உற்சாக வரவழைத்தனர். கொல்கத்தா லேக் டவுன் பகுதியில் ஸ்ரீபூமி விளையாட்டுக் கழகம் சார்பில் உலக கிண்ணத்தை கையில் ஏந்தியவாறு மெஸ்ஸியின் எழுபது அடி உயர உருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அதனை காணொலி மூலம் திறந்து வைத்த மெஸ்ஸி அங்கிருந்து சோல்ட் லேக் விளையாட்டரங்குக்கு சென்றிருந்தார். அங்கு மெஸ்ஸியை எழுபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரசிகர்கள் கரகோஷம் எழுப்பி ஆரவாரமாக உற்சாகமாக வரவேற்பளித்தனர். எனினும் அவரை சுற்றி அதிகாரிகள் பலர் இருந்ததனால் ரசிகர்களால் அவரை சரியாக காண முடியவில்லை. மேலும் அவர் அரங்கை சுற்றி வருவார் என அறிவிக்கப்பட்டிருந்ததால் அவரை அருகில் பார்த்து விடலாம் என ரசிகர்கள் நம்பி அதே இடத்தில் காத்திருந்தனர். ஆனால் மெஸ்ஸி இடைநடுவில் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு திரும்பிவிட்டதன் காரணமாக ஆத்திரமடைந்த ரசிகர்கள் ரகளையில் ஈடுபட்டு மைதானத்திற்கு நடுவே ஓடி வருகின்ற காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் மைதானத்தில் ஏற்பட்ட நிர்வாக குறைபாடு வருத்தத்தை கொடுப்பதாகவும் மெஸ்ஸி மற்றும் ரசிகர்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் முறையாக நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.